டேய், என்னடா சொன்ன? இன்னைக்கு ஆர்ஆர் டெக்னாலஜிஸ் இ சேவை மையத்துக்கு வந்தேன். எதுக்குன்னா ஒரு வாரிசு சர்டிஃபிகேட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு வந்தேன். இந்த சென்டர் வந்து வைத்தியம்பேட்டை மெயின் ரோட்லேயே இருக்குது. உங்களுக்கு ஆன்லைன் சம்மந்தமாக என்ன வேலையாக இருந்தாலும் இங்கே வாங்க, சிறந்த முறையில் செஞ்சு கொடுக்குறாங்க. கம்மி ரேட்டு தான். நீங்கள் வந்தீங்கன்னா போதும், நல்லா செஞ்சு கொடுப்பாங்க. சாரு தான் ஓனரு. பேர் ரவி சாரோட பேர். உங்களுக்கு ஆன்லைனில் பட்டா, சிட்டா, ஆதாரு, வீட்டு மனை எதுவாக இருந்தாலும் வாங்க, சார் வந்து அப்ளை பண்ணி வாங்கி தருவாங்க. சிறந்த முறையில் நல்லாவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க சாரு. சாரோட பேர் ரவி. கடை நம்ம வைத்தியம்பேட்டை மெயின் ரோட்லேயே இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்களும் சார்கிட்ட ஒர்க்கு கொடுத்து பாருங்கள், சிறப்பாக செஞ்சு தருவாங்க, நல்லாயிருக்கும். பாய் மச்சான். ம் ஆ ம் ஆ பாய் மச்சான்.